Nimmadhi Property Management. Contact 76670008999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
தெருநாய்கள் என்றது என்ன அப்படின்னாக்கா, நம்ம நாட்டு நாய்களை தான்.
ம்.
நம்மளோட நாட்டு நாய்களை அது நம்ம வளர்ப்பு, அது அதில் வந்த வெரைட்டி தானே இப்போ இருக்கிற தெருநாய்கள்.
ஓகே, சரியா பண்ணணும் அதை.
பண்ணுறது சரியாக பண்ணணும்.
ஏன்னா அதில் ஒரு ஊழல் நடக்குதுங்க,
ஆமாம் ஆமாம். கருத்தடை பண்ணுற பேரில் வந்து செத்த நாய்களுக்கெல்லாம் வந்து எடுத்து செத்த நாய்களை வந்து கணக்கில் எழுதிடுறாங்க.
அதை கணக்கில் எழுதிடுறாங்க.
சரிங்களா? அப்போ அது ஒழுங்காக வந்து செயல்படலைன்றது தானே இதுலேருந்து நமக்கு காட்டுது.
எஸ்,
இப்போ மேலை நாட்டுகள்லாம் என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு உயிரினம் வந்து கட்டுக்கடக்காமல் வளர்ந்துருச்சுன்னா, இல்லை முதலைகளோ இல்லை மான்களோ இல்லை ஏதோ ஒரு உயிரினங்கள் வந்து அது அளவு கடந்த
அது அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா
அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது அவங்களே லைசன்ஸ் கொடுத்து வந்து கில் பண்ண வைக்கிறாங்க.
ஹண்டிங் பீரியட்னு இருக்கான் சார்.
அதான் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு அதை இது பண்ணி அதோட எண்ணிக்கைகளை பாதியை கம்பல்சரி கொடுத்தாகணும். அப்போ ஒரு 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 3-4 ஜென்ரேஷனுக்கு வந்து அந்த நோய் தொற்று வராமல் நம்ம கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அது வந்து இருக்கும். இந்த ரேபிஸ் வேக்சின் நாயில மட்டும் கிடையாது, பூனையிலையும் வரும். இத்தனை நாள் அது மனிதருக்கு கூட நல்லா ஸ்மூத்தாக பழகிட்டு இருந்தது. ஆனால் இந்த சாப்பாடு இவங்க வச்சு வச்சு பழகிறது அவங்களோட இது வந்து ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இந்த கோவிடுக்கு அப்புறம் வந்து அதோட கேரக்டரில் ஒரு அக்ரஸிவ்னஸ் இருக்குது ஒரு மனிதர்கள் கூட.
அதுவும் குறிப்பாக இந்த கோவிடுக்கு அப்புறம்னு சொல்கிறாங்க.
ஏன் அப்படின்னாக்கா அது எப்போதும் தனியாக இருக்கும்போது மனுஷங்கிட்ட 1 2 இருக்கும்போது அது மனுஷங்கிட்ட அண்டி வாழுது. அதுவே 10 15 கூட்டமாக இருக்கும்போது அது ஒரு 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 டீமாக ஃபார்ம் ஆயிடுது இல்லையா?
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் நலம் நாடுவதும் அதுவே நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சிக்கு உங்களை மீண்டும் வருவதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடன் இணைந்திருக்கிறார் நல்லார் மருத்துவமனையினுடைய இயக்குனர் சித்த மருத்துவர் சதீஷ்குமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார்.
மிக்க மகிழ்ச்சி உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தருணத்தில் இருக்கிறோன்னு சொல்லலாம். கேள்விப்பட்டிருப்பீங்க, அண்மையில் தமிழ்நாடு முழுக்க பற்றி இருந்து கொண்டிருக்கிறது ஒரு தலைப்பு. அது என்னென்னா தெருநாய்கள் பற்றின ஒரு தலைப்பு தான், ஸ்ட்ரே டாக்ஸ்.
ம்
ஏன்னா ஸ்ட்ரே டாக்ஸ் பற்றி இப்போ ரீசெண்டாக வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. முதல்ல கூண்டுக்குள்ளே போய் அடையுங்கன்னு சொன்னாங்க. அதன் பிறகு கருத்தடை பண்ணி போய் வெளியில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் வெளியில் இருக்கிற திருநாய்களுக்கு சாப்பாடு போடாதீங்க, அது வந்து அஃபென்ஸுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க இப்போதைக்கு தீர்ப்பு.
ம் ம்
பட் தெருநாயால் பரவக்கூடிய நோய்களினுடைய பட்டியலில் நோய்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்தியா வந்து ரொம்ப டாப்பில் இருக்கிறாங்க, அதிகமான பேருக்கு பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு மருத்துவரை எப்படி சார் பார்க்குறீங்க இந்த இஷ்யூவை நீங்கள்?
கண்டிப்பாக நாய்களால் தொந்தரவு இருக்கான்னு கேட்டால் நிறைய தொந்தரவுகள் இருக்குது. நிறைய, அதாவது வந்து இப்போது நாய்களுக்கு அந்த கட்டுப்பாடு இல்லாமல் அது சுற்றுச்சூழலையும் பாதிக்குது, மனிதர்களுக்கும் பாதிப்பை வந்து ஏற்படுத்துது. சரிங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு தெருவுக்கு வந்து 6லேருந்து 10 நாய் வந்து இருக்குது. எந்த தெருவை எடுத்தாலும் வந்து நமக்கு நம்ம தமிழ்நாட்டிலே வந்து நம்பர் 1 பிளேஸ் நாய்க்கடி.
நிச்சயமாக இருக்குது.
நாய்க்கடி.
ஆமாம்.
ஆமாம், நாய்க்கடி. இது எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. இதை ரெண்டு விதமாக நம்ம அணுகணும். அதாவது வந்து ஒரு நாய்க்கடியே இருக்கக்கூடாதுன்னு எராடிகேட் பண்ணுமா, அது முற்றிலும் ஒழிச்சிடணுமா? அந்த நாய் தெருநாய்கள் என்றது என்ன அப்படின்னாக்கா நம்ம நாட்டு நாய்களை தான்.
ம்.
நம்மளோட நாட்டு நாய்களை அதை நம்ம வளர்ப்பு, அது அதில் வந்த வெரைட்டி தானே இப்போ இருக்கிற தெருநாய்கள்.
ஓகே
அது அது அந்த இனத்தையே முற்றும் வந்து கருவறுக்கணும் அப்படின்றது ஏற்றுக்க முடியுமா? அது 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 ஏற்றுக்க முடியாது.
ஓகே, ஏற்றுக்க முடியாது. அது ஏற்றுக்க முடியாது.
ஒரு இனத்தை கருவறுக்கணும், எவ்வளவோ என்டேஞ்சர் ஸ்பீசிஸ் இருக்குது, நாம் அதை வந்து மீட்டு கொண்டு வரதுக்கு பாடுபடுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு இந்த நாய் தெருநாய்கள் ரொம்ப அதிகமாகிடுச்சு, இது எல்லாத்தையுமே வந்து எராடிகேட் பண்ணும், அந்த இனத்தையே கருவறுக்கணும்னு நினைக்கிறது வந்து எவ்வளோ ஒரு ஒரு
ம். அந்த உயிர் வதைங்கிறது தேவையற்றதுன்னு நினைக்கிறீங்க.
தேவையற்றது. ஸோ ஆனால் அதுக்காக வந்து மனிதர்களுக்கான பாதிப்பு, சுற்றுச்சூழலுக்கான பாதிப்பு, இதை ஏற்றுக்கிட்டு நம்மளால் இது பண்ண முடியுமா அப்படின்னாலும் அதுவும் முடியாது இல்லையா?
அப்போ தீர்வு என்ன சார்?
ம். அதாவது வந்து இவ்வளோ நாய்களையும் கிட்டத்தட்ட எல்லா நாய்களையும் வந்து நம்மளால் ஒரு இடத்துல அரசாங்கத்தால் வச்சு உணவு கொடுத்து பாதுகாத்து வளர்க்க முடியுமா? கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிப்போம்.
அது கொஞ்சம் கஷ்டம்தான் சார்.
ஆ
ஏன்னா இந்தியா முழுக்க ஒரு டேட்டா சொல்லுது 6 கோடி நாய்கள் இருக்கான் இந்தியா முழுக்க.
ஆ இந்தியா முழுது, இந்தியா முழுக்க. அப்போது இது வந்து கரெக்டாக நம்மளால் வச்சு பராமரித்து கண்டிப்பாக அரசாங்கம் நினச்சா கூட அதுக்கு ஃபண்டு கொடுத்து அதை கரெக்டாக ஒரு ஆள் போட்டு ஊர் ஊருக்கு எத்தனை எத்தனை ஊரில் நீங்கள் வந்து இந்த மாதிரி டாக் சென்டர் வந்து வச்சு பாதுகாத்து இது பண்ண முடியும்? சரியா? ஸோ நீங்கள் அப்போ ரெண்டு விதத்தில் வந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆல்ரெடி ஒன்று இருக்கிற மாதிரி வந்து கருத்தடை வந்து இது பண்ணுறது சரியாக பண்ணணும்.
சரியா பண்ணணும் அதை. ஏன்னா அதில் ஒரு ஊழல் நடக்குதுங்க,
ஆமாம் ஆமாம். கருத்தடை பண்ணுற பேரில் வந்து செத்த நாய்களுக்கெல்லாம் வந்து எடுத்து செத்த நாய்களை வந்து கணக்கில் எழுதிடுறாங்க.
அதை கணக்கில் எழுதிடுறாங்க.
சரிங்களா? அப்போ அது ஒழுங்காக வந்து செயல்படலைன்றது தானே இதுலேருந்து நமக்கு காட்டுது.
எஸ்,
ஸோ அது கரெக்டாக நம்ம பண்ண வைக்கணும். ரெண்டாவது, இப்போது வீட்டில் இருக்கிற நாய்கள் வந்து கடித்தாலும் வராத மாதிரி ஒரு வேக்சின் போடுறாங்கல்ல. இப்போ நம்ம கடித்த பின்னாடி ரேபிஸ் வேக்சின் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுறாங்க, கிட்ட பல பல கோடிகள் அதில் முதலீடு பண்ணுறாங்க.
ஆமாம், பல கோடிகள் முதலீடு பண்ணி அதை பண்ணுறாங்க.
அதை அதே மாதிரி அந்த நாய்களுக்கு வந்து ரேபிஸ் வேக்சின் மாதிரி வந்து தடுப்பு இது ஊசிகள் நம்ம போட்டோம் அப்படின்னாக்கா அது கடித்தாலும் பாதிப்பு வந்து ஏற்படாத மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ப்ரிவெண்ட் பண்ணணும்.
இந்த உயிரினம் அளவு கடந்து இருக்கா, ஸோ அதனால் இதை முற்றிலும் அழிக்கிறதுக்கு பதிலாக வந்து அந்த இதை கட்டுப்படுத்தி அந்த எண்ணிக்கையை வந்து குறைக்கணும்.
பட் இப்போ அதிகமாயிருச்சு, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க சார்.
இப்போது அதான் வந்து என்ன அப்படின்னாக்கா, நமக்கு தெரியும் நோய் தொற்றுள்ள நாய்கள் நோய் தொற்று இல்லாத நாய்களாக பிரிக்கணும்.
ம் ம்
நமக்கு அந்த அந்த தோள்களில் பார்த்தாங்கன்னா தெரியும், எல்லா இது தொற்று நோய் தொற்று இருக்கிறதுக்கான அறிகுறி இருக்கும். ஸோ அந்த நாய்களோட பரவ பரவ சேர்ந்து பழக பழக தான் மற்ற நாய்களுக்கும் அது வந்து வருது.
ம்.
சரியா? நீங்கள் ஒரு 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 குறிப்பிட்ட இதை என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அந்த தொற்று இருக்கிற நாய்கள் அது ஸ்கின்ல நமக்கு நிறைய முடி உதறதுலேருந்து அந்த படைகள் மாதிரி அந்த நாய்களோட இதில் இருக்கிற அந்த வெறி கொடுத்து சலைவா செக்ரிஷன்ஸ் இந்த மாதிரி நிறைய அறிகுறி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தொற்று இருக்கிற நாய்களை வந்து நம்ம அது வந்து நம்ம எரடிகேட் பண்ணலாம். அது ஒன்றும் அது பண்ணி தான் ஆகணும்.
அதை கருணை கொலை பண்ணலான்றீங்க.
ஆமாம். இப்போ மேலை நாட்டுகள்லாம் என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு உயிரினம் வந்து கட்டுக்கடக்காமல் வளர்ந்துருச்சுன்னா, இல்லை முதலைகளோ இல்லை மான்களோ இல்லை ஏதோ ஒரு உயிரினங்கள் வந்து அது அளவு கடந்த
அது அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா
அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது அவங்களே லைசன்ஸ் கொடுத்து வந்து கில் பண்ண வைக்கிறாங்க.
ஹண்டிங் பீரியட்னு இருக்கான் சார்.
அதான். ஸோ அந்த மாதிரி நாமளும் அதை கவர்மெண்ட் பண்ணணும்.
ஆமாம்,
மக்கள்கிட்ட மக்கள் வந்து அதை கொடுத்து வந்து கொல்றதுக்கு இது பண்ண முடியாது. ஸோ அரசு வந்து அதை வந்து ஒரு ஒரு கட்டுப்படுத்த முறையில் நோய் தொற்று இருக்கிறத வந்து இது பண்ணி அதை கருணை கொலை வந்து நம்ம பண்ணலாம்.
அரச
அது அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட அளவு பாப்புலேஷன்ஸ் வந்து நமக்கு கம்மியாகும். அந்த தொற்று இல்லாத நோய்களுக்கு வேக்சின் வந்து நம்ம கொடுக்க முடியும்.
ம்.
அப்படி நம்ம கொடுக்கும்போது அது வந்து கொஞ்சம் ப்ரிவென்ஷனாக இருக்கும். அதாவது வந்து எல்லா அதை அது நம்ம இப்போ நான் மாடுகளுக்கெல்லாம் வந்து ஒரு டேக் மாதிரி பண்ணுறாங்க இல்லையா, டேக் போட்டு இந்த இந்த வேக்சின் போட்டு டேக் இது பண்ணி இதை வந்து கரெக்டான எல்லாமே பண்ணுது அப்படின்றது ஒரு டேக் வந்து பின் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் இருக்கு.
அந்த மாதிரி சில டைமில் தெருநாய்களுக்கும் நம்ம முயற்சி எடுக்கலாம்.
ஓகே
அதுதான் அது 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 எந்த அளவு சாத்தியன்றது நமக்கு தெரியல. ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு அதை இது பண்ணி அதோட எண்ணிக்கைகளை பாதியை கம்பல்சரி கொடுத்தாகணும். அப்போ ஒரு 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 3-4 ஜென்ரேஷனுக்கு வந்து அந்த நோய் தொற்று வராமல் நம்ம கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அது வந்து இருக்கும். இந்த ரேபிஸ் வேக்சின் நாயில மட்டும் கிடையாது, பூனையிலையும் வரும்.
ஓகே, பூனை கடையில் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பூனைகள் மூலமாகவும் இந்த ரேபிஸ் வேக்சின் வந்து பரவுறதுக்கு இருக்குது. ஸோ இதுலேருந்து அதுக்கு போக அதுலேருந்து இதுக்கு வரும். ஸோ இதை நம்ம அப்போது ஒரு நம்ம அதை மானிட்டர் பண்ணணும். அதுக்கு ஒரு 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 வரையறை வந்து நம்ம வகுத்தாகணும். ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே இது வந்து அதிகமாகாத மாதிரி நம்ம கொடுத்துரும். இப்போ அளவு கடந்த எண்ணிக்கையில் இருக்குது, அதை நம்ம பாதியாக நம்ம குறைச்சி தான் ஆகணும்.
இல்லை, முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இப்போ அண்மை காலங்களில் நாய் வந்து ஒரு குழந்தையை தாக்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் 10 நாய் சேர்ந்து வந்து போட்டு கொடூரமாக தாக்குது, கொலை பண்ணுது இல்லை.
ம்.
அது ஏன் அப்படி பண்ணுது? அது ஏன் திடீர்னு இந்த மாதிரி மாற்றம் நடக்குது? எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது வந்து அதோட ஹேபிச்சுவல் கேரக்டர் இதிலே வந்து நான் கொஞ்சம் அக்ரெசிவாக ஆயிருக்கிறத நம்மளால் கேரக்டர்.
வேட்டை தான் அதோட கேரக்டரு.
ஆமாம், அது அதோட நேச்சுரல் கேரக்டரு. இத்தனை நாள் அது மனிதருக்கு கூட நல்லா ஸ்மூத்தாக பழகிட்டு இருந்தது. ஆனால் இந்த சாப்பாடு இவங்க வச்சு வச்சு பழகிறது அவங்களோட இதுக்கு அப்புறம் தான்.
அது குறிப்பாக இந்த கோவிடுக்கு அப்புறம்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இந்த கோவிடுக்கு அப்புறம் வந்து அதோட கேரக்டரில் ஒரு அக்ரஸிவ்னஸ் இருக்குது ஒரு மனிதர்கள் கூட. ஏன் அப்படின்னாக்கா அது எப்போதும் தனியாக இருக்கும்போது மனுஷங்கிட்ட 1 2 இருக்கும்போது அது மனுஷங்கிட்ட அண்டி வாழுது. அதுவே 10 15 கூட்டமாக இருக்கும்போது அது ஒரு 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 டீமாக ஃபார்ம் ஆயிடுது இல்லையா?
ஆமாம்
ஒரு ஒரு கூட்டம் சேரும்போது நமக்கே வந்து ஒரு அக்ரஸிவ்னஸ் வருது இல்லை? மாப் கல்ச்சர்லாம் மாப் மென்டாலிட்டிலாம் நமக்கு உருவாகுது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி தான் நாய்க்கு இருக்கும்.
ம்
ஒரு 10 நாய் ஒன்றா இருக்கும்போது அது ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுது. அந்த தெருவில் அது ஒரு கூட்டமைப்பு மாதிரி வச்சிருக்கு.
ம்
ஸோ அப்போ அதுக்கு அந்த தனி தைரியம் வருது. அப்போ எந்த நாயும் தனி நாய் வந்து கடிக்கிறதே இல்லை பார்த்தீங்களா?
எஸ், கூட்டாதாரம் தான் கிடைக்குது.
கூட்டமாக தான் வந்து கூட்டாக தான் வந்து துரத்துது. அது கூட்டாக தான் வந்து குழந்தைகளை போய் டிஸ்டர்ப் பண்ணுது. தனி நாய் கடிக்கும், அது ரொம்ப ரேராக இருக்குது.
அதை சமாளிக்கவும் ஓரளவு முடியும் நம்மளால்.
ஆனால் ஓரளவுக்கு முடியுது முடியுது. ஆனால் இங்கே கூட்டமாக போகுது. அந்த மாப் ஆக்டிவிட்டி அதில் நாய்களில் இது இருக்குது. ஸோ அப்போ எண்ணிக்கை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறத பிரச்சனை. அப்போது எப்படி நம்ம அந்த எண்ணிக்கையை குறைக்கலாம்?
ம்.
ஃபுல்லாக எராடிகேட் பண்ண முடியாது. அந்த ஸ்பீசிஸே எராடிகேட் பண்ணுறது.
இல்லை சார், பட் ஆனால் இப்போ என்ன கவுண்டர் ஆர்குமெண்ட் வைக்கிறாங்கன்னா, பல உலக நாடுகளில் தெருநாய்களுங்கிற ஒரு விஷயமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஆ ஆ ஆ ஆ
இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் சார்? நம்முடைய மண்ணுக்கு ஏற்ற மாதிரி எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ஆக்சுவலாக அவங்களோட மேலை நாட்டில் வந்து அவங்களுக்கு எப்பயுமே இருந்ததில்லை. இதுக்கு முன்னாடி இருந்திருக்கா என்ன தெருநாய்கள்ன்ற மாதிரி உள்ளது? அவங்களது எப்பவுமே ஆரம்ப கட்டத்துல இருந்தே அவர்கள் வந்து வளர்த்து பழகலை. சரியா?
இன்னொன்று அவங்க சொல்கிறாங்க,
அங்கங்க அங்கே தனியாக வந்து வீட்டில் வச்சுருந்தாங்க. அதை அப்படியே வந்து பழகிட்டாங்க.
அவங்க தெரு நாயின்னே சொல்ல மாட்டாங்க, ஸ்ட்ரே டாக்ஸ்னா கைவிடப்பட்ட நாய், ஆதரவற்ற நாய் தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க.
சொன்ன நாய் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ஆரம்பத்துலேருந்தே அந்த பழக்கத்தில் அவங்க வந்து கொண்டு வரலை.
ஓகே.
அவங்க நாய்களை வளர்த்தாங்க, அது அது வீட்டோட வச்சுக்கிட்டாங்க. அவங்க எப்போதும் அபேண்டன் பண்ணல. அப்படி விட்டாலும் அது ஆரம்பத்துலேருந்தே அரசாங்கம் வந்து அதை வந்து அதுக்குன்னு ஷெல்டர் வந்து டாக் ஷெல்டர் வச்சுருக்கு. அதை ஒன்று அங்கே வச்சு பாதுகாக்குது. இல்லை அப்படின்னாக்கா அங்கேயே அது வந்து கருணை கொலை அதுவே கவர்மெண்ட்டே வந்து பண்ணிடுது. ஆனால் இப்போ நாம் அது முத்திர வரையும் விட்டாச்சு.
ம்.
அதாவது வந்து நம்ம நம்மளோட சட்டத்தில் வந்து ஒரு என்ன பண்ணுறோம், ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து நம்ம அதை கண்டுக்கிறதே கிடையாது.
இல்லை, இப்போ ரெண்டு செக்டார் உருவாயிடுச்சு சார். நம்ம வந்து உடச்சே பேசுவோம்.
ஆ ஆ
ஒரு சைடு செக்டார் வந்து வேறு வழியில் we should eradicate, நம்ம வந்து கருணை கொலை பண்ணி தான் ஆகணும், எல்லாத்தையும் தூக்குங்க அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இன்னொரு சைடு இல்லைங்க, அது எப்படி வந்து ஒரு மெச்சூர்டு சொசைட்டி வந்து ஒரு உயிரினத்தை வந்து வதை பண்ணு கொலை பண்ணுன்னு சொல்ல முடியும்னு கேட்குறாங்க.
ம் ம் இல்லை சார், அதாவது வந்து நம்ம இந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போக முடியாது, அந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் வந்து வர முடியாது.
எந்த சைடு நம்ம நிற்கிறது சார்?
ரெண்டு நம்ம எப்போதும் பேலன்ஸாக தான் போய் ஆகணும்.
ஓகே.
இப்போ திடீர்னு வந்து மனித இனம் ரொம்ப பாப்புலேஷன் அதிகமாகிடுச்சு, பயங்கர பாப்புலேஷனாக இருக்குது, 800 கோடி பேர் இருக்கிறாங்க உலகம் ஃபுல்லாக. இவ்வளோ வரலாற்றுலேருந்து இதுவரை இவ்வளோ இருந்ததே இல்லை. திடீர்னு வந்து எல்லாத்தையும் எரடிகேட் பண்ணுங்கள், பாதி பேர் இது பண்ணுங்கள். அதே மாதிரி தான் அது ஒரு ஸ்பீசிஸ். ஆனால் அதனால் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கா? இருக்குது. ஸோ அப்போது ஒரு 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 பேலன்ஸாக வந்து நம்ம நடுநிலையான ஒரு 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 இது எடுக்கணும், முடிவு எடுக்கணும். அந்த முடிவு எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, தொற்று இருக்கிறத வந்து கொஞ்சம் எராடிகேட் பண்ணுவோம். ஒரு ஒரு இனத்தையே கருவறுக்கிறது எவ்வளோ கொடூரமானது.
அதுவும் அப்ப பிரிங்க. பிரிச்சுட்டு ஒரு பேலன்ஸ்டான டயட்டு. அந்த அதோட பெருக்கத்த வந்து கட்டுக்குள்ளார வைங்க. உண்மையிலேயே வந்து இந்த திட்டத்தின்படி அந்த ஃபேமிலி பிளானிங் நாய்களுக்கு கருத்தடை பண்றத திட்டம் ஒழுங்கா செயல்பட்டு இருந்தா இவ்வளோ தூரம் பெருகியிருக்காது.
ஓகே.
அப்போ அது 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 நிர்வாக குறைபாடோ இல்லை ஏதோ ஒரு
ஊழல் முறைகேடு
காரணத்தினால அது வந்து, ஏன்னா கவர்மெண்ட்டே வந்து பண்றதில்ல. அவங்க என்ன என்ஜிஓக்கு குடுக்குறாங்க. என்ஜிஓ என்ன பண்ணுது? அதை ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டு அந்த அவங்க அவங்க அதை கணக்காட்டி அந்த பைசா பைசா வைக்கிறாங்க.
காசு போறாங்க.
அப்போது ஏதோ ஒரு வகையில் வந்து முறைகேடு நடந்துருச்சு, அவ்வளோதான். ஆனால் இப்போ அது வந்து அளவு கடந்து இருக்குது. அப்போ நம்ம பாதியாக கம்மி பண்ணணுமா? பண்ணணும். அதுக்காக அந்த ஸ்பீசிஸே என்டேஞ்சர் பண்ணுறது வந்து நல்லதில்லை, நல்லது கிடையாது.
நல்லது கிடையாது. ஆக்சுவலி இதில் நீங்கள் சொல்லும்போது குறிப்பாக தொற்றை குறைக்கணும், அதை குறித்து நீங்கள் பேசுறீங்க.
ம்.
ஆஸ் அ டாக்டரா, ஒரு சித்தா டாக்டரா நீங்க இதை குறித்த மருந்துகள் தொடர்பாக அல்லது இது குறித்த நோய் தொடர்பான அவேர்னஸ் எப்படி போய் சேர்ந்துருக்கு சார் இன்னைக்கு?
ம். அ. ம். ஆக்சுவலா நாய்க்கடி, அதாவது வந்து இப்போ இருக்கிற இது ரேபிஸ் நாய்க்கடிக்கு கடிச்ச உடனே எல்லாரும் போய் ஒரு வேக்சின் வந்து போடுறோம். அதில் சில பேர் கண்டுக்காத இருக்கிறாங்க. நல்லா அது அது நார்மலாக தான் இருக்குது அப்படின்றத ஒரு ஒரு மைண்ட் செட்டில்
இன்னொன்று, ஒரு வீட்டில் ஒரு நாய் கடிச்சா ஓகே தான், அவங்களே ஊசி போட்டுப்பாங்கன்னு சொல்றாங்க.
ஒரு சொல்கிறாங்க. ம். கொஞ்சம் கேர்லெஸ் தான் சார் பிரச்சனை.
Okay
அது அது கடிப்பட்ட உடனே நம்ம போய் வேக்சின் போட்டால் மட்டும்தான் அது வந்து நம்மளுக்கு ப்ரிவென்ஷன். இன்னும் சொல்ல போனால் அப்படின்னா, நம்ம கடிப்பட்ட உடனே வேக்சின் போட்டால் கூட 1% பேருக்கு வந்து அது வந்து ஒழுங்காக வேலை செய்யாது, ரெஸ்பான்ஸ் பண்ணாது. இருந்தாலும் வேக்சின் போட்ட பின்னாடி அக்ரெசிவ் ஆகிறதெல்லாமே இருக்கும். நோய் தன்மை வந்து பெருகும்.
okay okay
so அதனால் முடிஞ்ச வரையும் கடித்த உடனே அந்த இடத்த நல்லா வாஷ் பண்ணணும். தண்ணி வந்து போட்டு கழுவணும். உங்ககிட்ட என்ன டிஸ்இன்ஃபெக்ஷன் இருக்குது வீட்டில், ஒரு பீட்டாடின் க்ரீமோ இல்லை வந்து ஏதோ ஒரு ஆயின்மெண்ட் ஏதாவது ஒன்று வச்சுருப்பீங்க. அதை வந்து லைட்டாக டெட்டால் உள்ளது. மொதல் கடிப்பட்ட வாயை நல்லா கழுவிட்டு, வீட்டில் டெட்டால் இருந்தாலும் சரி, பீட்டாடின் இருந்தாலும் சரி, ஏதாவது புண்ணுக்கு போகிற ஒரு ஆயின்மெண்ட் இருக்கும் உங்களுக்கு. மொதல் அதை எடுத்து வந்து டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணுங்கள். அதாவது வந்து ஃபஸ்ட்டு ஓடுற தண்ணியில் நல்லா கழுவணும். டேப் வாட்டரில் வந்து நல்லா நல்லா கழுவணும்.
okay okay okay.
அப்போ அந்த கடிவாயில் இருக்கிற அந்த இது தண்ணியோட வெளியில் வந்து நமக்கு வந்துடும். சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து ஏதாவது வீட்டில் இருக்கிற மொதல் டிஸ்இன்ஃபெக்டன்ட் வந்து போடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் போய் வேக்சின் போடணும்.
ஓ, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ஓகேவா? ஆமாம், ஆமாம். அதுக்கப்புறம் போய் வேக்சின். இதுதான் வந்து ஒரு ப்ராப்பரான இது. முன்பு காலத்தெல்லாம் வந்து உண்மையிலே அந்த அந்த நாய்க்கு வந்து ரேபிஸ் தாக்குதல் இருக்கா இல்லையா, உண்மையிலே வந்து ரேபிஸ் தான் அந்த அந்த கிருமி தொற்று தான் ஏற்பட்டதா இல்லையான்றது தெரியாது.
தெரியாது.
நாம் அந்த காலத்தில் நாய்க்கடி வரும்போது சில மருந்துகள் சித்த மருத்துவத்தில் நம்ம அந்த நஞ்சு முறிக்கிறதுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
பட் அதுக்காக சித்தர்கள் இருக்கு.
ஆ ஆ இருக்கு இருக்கு. நாய்க்கடிக்குன்னு சில மருந்துகள் வந்து இருக்குது. சரியா? அந்த கடிவாயில கட்டுறது, அந்த பத்தியம் வைக்கிறது, ப்ளஸ் வந்து உள்ள நஞ்சு மருந்துகளுக்கு வந்து இது கொஞ்சம் பாஷாண மருந்துகள் வந்து நம்ம கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது அந்த அந்த இது வருது. ஆனால் ரேபிஸ் வேக்சினுக்கு அது கேட்குதா இல்லையான்றது வந்து தெரியாது.
தெரியாது, நிரூபிக்கப்படாத ஒன்று,
நிரூபிக்கப்படாத ஒன்று. அப்போ நிரூபிக்கப்படாத ஒன்று நம்ம வந்து கட்டாயப்படுத்த இது சொல்ல முடியாது, தீர்வுன்னு சொல்ல முடியாது.
தீர்வுன்னு சொல்ல முடியாது. ஓகே,
ஸோ அதனால் அந்த காலத்தில் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்காக இப்போவும் நவீன மருத்துவத்தில் வந்து அது வேக்சின் இருக்குது. நம்ம இன்னொருத்த உயிரில் வந்து நம்ம ரிஸ்க் எடுக்க முடியுமா? முடியாது, முடியாது.
முடியாது.
ஸோ ரேபி வேக்சின் இருக்குது, அது வேக்சின் போட்டு ப்ரிவென்ட் பண்ணி என்ன வழிமுறையோ அதுதான் வந்து பயன்படுத்தணும். நான் இப்போ இதில் போய் நான் பரிச்சேத்தமாக நான் செஞ்சு பார்க்குறேன் அப்படின்றது பண்ணுறது முட்டாள்தனம்.
ஆங்கில மருத்துவத்துல தீர்வு இருக்கா? தீர்வு இல்லையா?
இல்லை, அங்கேயும் தீர்வு கிடையாது. வேக்சின் மட்டும்தான் இருக்குது. வைரஸ் உங்கள் உடம்புல அதிகமாகிடுச்சுன்னா அதை ஒன்றுமே பண்ண முடியாது.
ஓகே,
எங்கேயுமே தீர்வு கிடையாது.
அதை கட்டுப்படுத்தவும் முடியாதா?
நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. வேக்சின் வந்து ப்ரிவென்ஷன், கடிப்பட்ட உடனே நீங்கள் போட்டிங்கனாக்கா அது வந்து தடுப்பு. அந்த நோய் அதுக்கு எதிராக உங்கள் உடம்புல நோய் கிருமி வளராத அதை வந்து பாதுகாத்துக்குது. ஆனால் ஒரு ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ரேபிஸ் வைரஸ் வந்து உங்கள் உடம்புல அதிகம் அக்ரவேட் ஆயிடுச்சுன்னா
அதாவது ரேபிஸ் இருக்கிற நாய் உங்களை கடிச்சதுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப
அப்படி கிடையாது. வேக்சின் போட்டால் ப்ரிவென்ஷன் ஆயிரும்.
ஓகே ஓகே, உடனே போடணும். அதுவும்
உடனே போடணும். வேக்சின் போட்டால் உடனே போடணும். அது டைம் ஆயிடுச்சுன்னா அது உங்கள் உடம்புல ஸ்ப்ரெட் ஆயிரும். அப்புறம் உங்களுக்கு அதுக்கு தீர்வு கிடையாது, மருந்து கிடையாது.
அதுவும் குறிப்பா குழந்தைங்களுக்குன்னும் போது என்ன சார் ப்ரிவென்ஷன் ஆக்டிவிட்டிஸ் எடுக்கலாம்?
குழந்தைகளை நாம் பாதுகாக்கணும், அவ்வளோதான் இப்போதைக்கு. நம்ம குழந்தைங்க ஃபஸ்ட்டெல்லாம் வந்து தெருவில் தான் நம்மலாம் விளையாடிட்டு இருப்போம்.
விளையாட விடுவோம்,
ஆமாம். இப்போ பெற்றோர்களே வந்து தெருவுக்குள்ளார விடுறதில்ல, சரியா? இந்த மாதிரி தொற்று, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது இன்னும் அபேண்டண்டாக குழந்தைங்க வந்து உட்காருத பாதுகாப்பாக தான் வச்சுக்கணும்.
நம்ம தான் பாதுகாப்பா வச்சுக்கணும்.
இப்போ வேறு வழி இல்லை.
நிச்சயமா அரசாங்கம்.